Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜைக்கு சென்று இருந்த O P S, T T V, Sasikala, Sengottaiyan இவர்களெல்லாம் ஒன்று கூடி பத்திரிகையாளர் சந்திப்புகளாம் நடத்தினாங்க. அதன் விளைவாக தலைமைக்கு எதிராக, கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு எதிராக பேசியதாக சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் sengottaiyan அவர்களை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் தூக்கிவிட்டிருந்தார். ஏற்கனவே தலைமைக்கு வந்து கெடு விதித்ததால, அதாவது கட்சியினுடைய கட்டுப்பாட்டையும் மீறி கெடு விதித்ததால அவருடைய கட்சி பொறுப்புகளிலிருந்து அத்தனையும் அவர் விடிக்க விடுவிக்கப்பட்டிருந்தாரு. இருந்தாலும் கழகத்தினுடைய ஒரு மூத்த நிர்வாகி என்பதன் அடிப்படையில சரி அடிப்படை உறுப்பினர் பதவியிலாவது விட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிப்படை பதவியில் உறுப்பினர் வந்து விட்டு வச்சிருந்தாரு. ஆனா நேத்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட துரோகிகளோடு என்றைக்கு கைகோர்த்து கழகத்திற்கு எதிராக செயல்படுவதாக பேசி தெரிஞ்சாரோ அன்றையிலிருந்து அடிப்படை உறுப்பினருக்கு கூட தகுதியில்லாத நபராக அவர் மாறிவிட்டார் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு பொதுக்குழுவின் மூலமாக, தீர்மானத்தின் மூலமாக இன்றைக்கு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் அவர் நீக்கிவிட்டிருக்காரு. அதற்காக நேத்து நேத்தே வந்து sengottaiyan என்ன சொன்னார்னாக்க, நாளைக்கு பதினோரு மணிக்கு நான் மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் பிரஸ் மீட்டை இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு வச்சு என்ன பேசியிருக்காருனாக்க, நான் எம்ஜிஆர் காலத்து ஆளு, எம்ஜிஆர் அவர்கள் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருந்தாரு, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருந்தாரு, நான் ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளாக கட்சிக்கு உழைச்சிருக்கிறேன். சரி, ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளாக நீ புடுங்கினது என்ன அப்படின்னு தான் நாங்க இப்ப கேட்கிறோம். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நான் கட்சிக்கு உழைச்சிருக்கிறேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னு sengottaiyan சொல்றாருல்ல. சரி, அந்த sengottaiyan அவர்களை எதற்காக அம்மா அவர்கள் அமைச்சரவையிலிருந்து நீக்கினாங்க? அதை ஏன் sengottaiyan சொல்லல? அதை பத்தி sengottaiyan சொல்லியிருக்கணும்ல. sengottaiyan யோகியனா இருந்தா அதை பத்தி சொல்லியிருக்கணும்ல. இதே செங்கோட்டையனால கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் அவருடைய கோபி தொகுதியிலிருந்து கட்சியினுடைய உண்மையான தொண்டர்கள், விசுவாசிகள், நிர்வாகிகள் விலகி போனாங்களே, அது ஏன் அந்த காரணத்தை சொல்லுவாரா sengottaiyan? sengottaiyan தம்பி இவரை நீக்குங்க, தம்பி இவரை நீக்குங்கன்னு அவருக்கு ஆவாத கட்சியினுடைய உண்மை தொண்டர்களா நீக்குங்க நீக்குங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு பேப்பரை நீட்டி சரி என்ன பண்றது பண்ணி தொலைவோம், கட்சியினுடைய மூத்த நிர்வாகி ஆச்சேன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதைக்காக உங்களால கிட்டத்தட்ட பதினெட்டு பேர்களை நீக்கப்பட்டிருக்குது கட்சியில. நீங்க சொன்னதால எடப்பாடி பழனிசாமி சில பேரை நீக்கி இருக்காரு. எதற்காக? உங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்ததால. சரி, ஒன்னால எதுக்காக அந்த பதினெட்டு பேர் கட்சி விட்டு போனான்னு அதை பத்தி பேசுவோமா? அதை பத்தி ஏன் sengottaiyan பேசல? அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்சியை விட sengottaiyan முக்கியம் அல்ல. அப்போ sengottaiyan என்ற தனிநபருக்காக கட்சியை காவு கொடுக்க முடியாது. அதே கோபி தொகுதியில அதிமுகவை சல்லி சல்லியாக sengottaiyan அவர்கள் அழிச்சிட்டாரு, நொறுக்கிட்டாரு. அப்ப அதை மீட்டு எடுக்கணும், அந்த கட்சியை ரீஃபார்ம் பண்ணணும், மீண்டும் உயிர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கோபி தொகுதியில அவர் எல்லைக்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர் இருக்கிறார்ல, அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில புதிய நிர்வாகிகளை கொண்டு வந்து கட்சியை உயிர்ப்பிக்கக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி செஞ்சாரு. அப்ப sengottaiyan என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, ஓ நமக்கு எதிராக யாரையும் ஆளை வளர்த்து விடுறாருன்னு சொல்லிட்டு sengottaiyan புரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர் போர்க்கொடியை தூக்கி நான் கட்சியை ஒன்றிணைக்க போறேன், நான் கழகத்தை ஒன்றிணைக்க போறேன். ஏன் இந்த நாலு வருஷமா என்ன புடிங்கிட்டு இருந்த? இப்பதான் உன் கண்ணுக்கு கட்சி பிரிஞ்சு கிடக்கிறது உனக்கு தெரியுதா? ஓபிஎஸ் போய் அடியால கூட்டிட்டு போய் கட்சியினுடைய தலைமையகத்தை அடிச்சு நொறுக்குனானே, அப்பெல்லாம் என்னடா புடிங்கிட்டு இருந்த நீ?
அப்புறம் உனக்கு கட்சி அவன் நொறுக்கிறது உனக்கு தெரியலையா? சசிகலா ஓபிஎஸ் முட்டி போட வச்சு செருப்பால அடிச்சு பதவியை எழுதி வாங்குறாங்களே, அப்புறம் உனக்கு கட்சி தெரியலையா? இன்னைக்குதான் உனக்கு கட்சி தெரியுதா? கட்சி பிரிஞ்சு கிடக்குது, கட்சி ரெண்டா பல துண்டா பிரிஞ்சு கிடக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் உன் கண்ணுக்கு தெரியுதா? அப்போ நீ தலைமைச் செயலகத்துல மு க ஸ்டாலினை இருபது நிமிஷம் யாரை கேட்டு சந்திச்ச? அப்போ எடப்பாடி பழனிசாமி உன்னை பி டீம்னு சொல்றாரு இல்ல, அது உண்மைதானே? அப்ப அந்த சந்திப்பு நடந்ததுக்கு பிறகுதானே இவ்வளவு கழகத்தை நீ கட்சிக்குள்ள கொண்டு வர? கூவத்தூர்ல உன்னை முதலமைச்சர் வேட்பாளர் முதல்ல தேர்ந்தெடுத்தாங்கல்ல, அப்ப ஏன் நீ போட்டிக்கு போல? இன்னைக்கு வந்து சொல்றல எனக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது, ஏன் கிடைச்சதை புடிச்சுக்கிட்டு போக வேண்டியதானே? அப்போ அன்னைக்கு கட்சி இருந்த நெருக்கடியில எங்க நம்மளையும் தூக்கி உள்ள வச்சிருவானுங்க சொல்லிட்டு தொடை நடிக்கை போல பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடுற ஆளு நீ. ஆனால் அன்றைக்கு முன்னு நின்றது யாரு? எடப்பாடி பழனிசாமி. நான் பாக்குறேங்க கட்சியை, நான் வழி நடத்துறேன்னு முன்ன நின்னாரு, தலைமை பொறுப்பை ஏத்தாரு, இன்னைக்கு கட்சியை கட்டுக்கோப்பா நடத்திட்டு வராரு. அப்ப இப்பேற்பட்ட தொடை நடிகையான sengottaiyan இன்னைக்கு யார் சாவி கொடுத்து ஆடுறாரு? இன்னைக்கு பத்திரிகையில உட்காந்துக்கிட்டு எனக்கு தான் வாய்ப்பு வந்துச்சு, நான் எம்ஜிஆர் காலத்து விசுவாசி, அம்மா காலத்து விசுவாசி அப்படின்னு நீ பேசினா, முதல்ல உன் தொகுதியில உனக்கு செல்வாக்கு இருக்கா? உன் தொகுதியில இருக்க உன் பின்னாடி இன்னைக்கு இருக்கிறானா? எத்தனை வார்டு உறுப்பினர்கள் உன் பின்னாடி இருக்கான்? எத்தனை கிளை கழக செயலாளர் உன் பின்னாடி இருக்கான்? ஏன் யாரும் இல்ல? உன்னால ஏன் பதினெட்டு பேர் கட்சியை விட்டு போனாங்க அல்லது நீக்கப்பட்டாங்க? இதை பத்தி எல்லாம் sengottaiyan பேசுவாரா? அப்ப மைக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நீங்களா இன்னைக்கு செல்லா காசு. இந்த துரோகிகளுடைய உண்மை முகங்கள் இன்றைக்கு ஒவ்வொன்றாக அம்பலப்பட்டு போய் நிக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொருத்த முகத்தையும் இன்னைக்கு கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ sengottaiyan அவர்கள் இன்றைக்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட துரோகிகளோடு போய் சேர்ந்துகிட்டு நான் ஒன்றிணைக்க போறேன், ஒன்றிணைக்க போறேன். யாரையா ஒன்றிணைக்க போற சொல்லு? யார ஒன்றிணைக்க போற? இதே சசிகலா குடும்பத்தை என் மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் கட்சியிலேயோ அல்லது குடும்பத்திலேயோ சேர்க்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டி விட்டவங்க தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பிறகு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சசிகலா அவர்களே உள்ள வராங்க. அம்மா அவர்கள் இறக்கும் வரைக்கும் டிடிவி தினகரன் எங்க இருந்தான் சொல்லுங்க பாப்பா? டிடிவி தினகரன் எங்க இருந்தான்? பத்தாண்டு காலம் பாண்டிச்சேரியில வப்பாட்டி கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தான் டிடிவி தினகரன். அப்ப அந்த பத்தாண்டு காலம் இங்க அதிமுகவுக்காக சண்டை செஞ்சது யாரு? அந்த பத்தாண்டு காலம் இங்க கொடி கட்டி போஸ்டர் ஒட்டி பேனர் அடிச்சு திமுகவை எதிர்த்து களமிறங்கி கேஸ் வாங்கினது யாரு? அப்ப பத்தாண்டு காலம் கூத்தியா கூட பாண்டிச்சேரியில குடும்பம் நடத்திட்டு வந்தவன் அவனை ஒருங்கிணைக்க சொல்றியா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்த போது போயஸ்காரன்ல சரக்கு அடிச்ச அந்த பொறுக்கி பையன் அந்த முட்டை பொண்டாவ கட்சியில நீங்க சேர்க்க சொல்றீங்களா? மீண்டும் ஓபிஎஸ் எதுக்கா சேர்க்கணும்? செங்கோட்டையனுக்கு இப்ப சரியான காரணம் சொல்லு. நீ சசிகலாவையோ டிடி தினகரனையோ நீ கட்சியில சேர்க்கணும் ஒருங்கிணைக்கணும்னு சொல்ற, சரி. ஓபிஎஸ் எதுக்கியா கட்சியில சேர்க்கணும்? ஐபிஎல் கிரவுண்டுல போயிட்டு அந்த சபரீசன் கூட கை குலுக்கி சிரிச்சு மகிழ்ஞ்ச அவனை ஏன் கட்சியில சேர்க்கணும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய கோவிலா நினைக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தை கூலிப்படையினரை கூட்டிட்டு போய் அந்த கதவுகளை காலால எட்டி உதைச்சு கட்டைகளாலையும் அந்த அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கி ஆவணத்தை திருடிக்கிட்டு போன ஓபிஎஸ் எதுக்கியா கட்சியில சேர்க்கணும்? கருணாநிதி படத்தை நான் வந்து பொட்டிக்குள்ள மறைச்சு வச்சு கும்பிடுவேன்னு சட்டசபையில பேசினா அந்த ஓபிஎஸ் ஏயா கட்சியில சேர்க்கணும்?
மு க ஸ்டாலின் வந்து அற்புதமாக ஆட்சி நடத்துறாருன்னு சொல்லி ஓபிஎஸ் பெத்து போட்டானே தருதலை, அந்த தருதலையை கூட்டிட்டு போய் மு க ஸ்டாலினை சந்தித்து பொக்கே கொடுத்து வாழ்த்து பெற்றாங்களே, அப்பேற்பட்ட அந்த ஓபிஎஸ் என்ற பச்சை துரோகியை எதுக்குயா கட்சியில சேர்க்கணும்? எதுக்கு சேர்க்கணும்? ஒரு காரணம் சொல்லு sengottaiyan. அம்மா அவர்கள் விட்டு சென்ற ஆட்சிக்கு எதிராக பதினெட்டு எம்எல்ஏக்களை வைத்துக் கொண்டு ஆட்சி கவிழ்ப்பு தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்த ஓபிஎஸ் எதுக்கியா கட்சியில சேர்க்கணும் சொல்லியா? ஒரு காரணம் சொல்லியா, எதுக்கியா கட்சியில சேர்க்கணும்? அப்போ உன் இஷ்டமா இருக்கு, நீ மட்டும் வருவ போவ, கட்சியில சேருன்னுவ நீக்குன்னுவ, உன் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்க கட்சியை நாங்க அழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கணும். இன்றைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில வலுவா இயங்குதா இல்லையா? பிரச்சாரத்தை முன்னெடுத்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராங்களா இல்லையா? அப்ப கட்சி வலுவாக செயல்பட்டு இது உங்களுக்கு பொறுக்கல. இப்போ இது முழுக்க முழுக்க எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்க நாலு பேரும் திமுக பி டீம்னு சொல்றாரு தெரியுங்களா? இன்னைக்கு என்ன பேசு பொருளா இருக்கணும்? கே என் நேரு நேரு மீது எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் மோசடி வழக்கு இப்ப அமலாக்கத்துறை விளக்கம் கேட்டு வழக்கு பதிவுன்னு காவல்துறைக்கு அனுப்பி இருக்குது டாக்குமெண்ட்ஸ. இந்த பக்கம் போக்குவரத்து துறையில கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழலை இப்ப நாம வெளியே கொண்டு வந்திருக்கோம். அமைச்சர் சிவசங்கர் மேல அந்த குற்றச்சாட்டை நாம வைக்கிறோம். அப்ப இந்த ஊழல் வழக்குகள் தானே இன்னைக்கு பேசு பொருளா இருக்கணும். ஆனால் இன்றைக்கு ஊடகங்களில் எது விவாத பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது? முழுக்க முழுக்க இந்த பொறுக்கி தற்குறி பயல்களுடைய நேர்காணல்கள் தான் இன்றைக்கு முழுக்க முழுக்க விவாதமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இங்க மக்கள் இருக்கும் பொழுது அதை திசை திருப்பும் விதமாக இவனுங்க இப்படி ஒரு குட்டையை குழப்புறானுங்க அப்படின்னாக்க, அப்ப திமுக சொல்லிதானே இவனுங்க செய்யறானுங்க. திமுக சொல்வதால அவங்களுக்கு ஆட்சிக்கு கெட்ட பேர் இப்ப வருவதை தவிர்ப்பதற்கு அதை திசை மாற்றுவதற்கு தான் இப்ப ஏற்பட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இதுல டிடிவி தினகரன் அப்படியே நேக்கா இதை ஒரு சாதி பிரச்சனையா மாத்த பாக்குறான். இன்னைக்கு டிடிவி தினகரன் கொடுத்த பேட்டி யாராவது பாத்தீங்களா? என்ன சொல்லியிருப்பான்? இந்த பசுமண்ணுக்கு வந்ததுக்காக செங்கோட்டையனுக்கு இப்படி ஒரு தண்டனையா? இந்த முத்துராமலிங்க தேவரை வணங்க வந்ததற்காக செங்கோட்டையனுக்கு இப்படி ஒரு தண்டனையா? எவ்வளவு நேக்கா இவன் சாதி பிரச்சனையா மாத்த மாத்திரான் பாருங்க. இந்த தென்மாட்டு மாவட்ட மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு உரிய தண்டனை அளிப்பார்கள். ஏயா அதே முத்துராமலிங்க தேவரை பார்க்கறது தானே எடப்பாடி பழனிசாமி வந்தாரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்ததுக்காக அவரை கட்சியை விட்டு நீக்கல. இவனுங்க எவ்வளவு நேக்கா இந்த சாதி பிரச்சனையா மாத்துறானுங்க பாருங்க. அப்பேற்பட்ட பொறுக்கி பயலுக, இப்பேற்பட்ட பொறுக்கி பயலுக தமிழ்நாட்டுக்கு தேவையா? இவனுங்க கையில தான் ஆட்சியை கொடுக்கணுமா? இவனுங்க கையில தான் கட்சியை கொடுக்கணுமா? எவ்வளவு நேக்கா சாதிய பிரச்சனையா மாத்திரான். என்னமோ sengottaiyan வந்து முத்துராமலிங்க தேவரை போய் வணங்குவதற்கு போனதாலதான் கட்சியை விட்டு நீக்கின மாதிரியோ, அங்க போக கூடாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரியோ, இவ்வளவு அவ்வளவு நேக்கா இவனுக்கு சாதி பிரச்சனையா மாத்துறானுங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி போயிட்டு முத்துராமலிங்க தேவருக்கு மாலை அணிவித்து விட்டு தானே வந்தாரு. அப்போ பிரச்சனை அது கிடையாது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட துரோகிகளோடு சேர்ந்து கொண்டு நான் ஒருங்கிணைக்க போறேன், புடுங்கி கத்த கட்ட போறேன் அப்படின்னு கதை விட்டு கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு எதிராக செயல்பட்டதாலதான் கட்சியை விட்டு நீக்கி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது மிகச்சரியான நடவடிக்கை. நாங்க பல முறை சொல்லியிருக்கோம், அப்பவே உறுப்பினர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கணும். என்னைக்கு தலைமைக்கு எதிராக பத்து நாள் கெடு விதிச்சாரோ அன்னைக்கே அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கி இருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரி மூத்த நிர்வாகியாச்சே, உடனடியாக இப்படிலாம் நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு அவர் அன்றைக்கு அமைதி காத்தாரு, மாண்போடு அமைதி காத்தாரு. இன்றைக்கே அவருடைய பொறுமையை ரொம்ப சோதித்த பிறகு தூக்கி விட்டுட்டு இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதாரத்தோடு அந்த நாலு திருட்டு பயல்களையும் இன்றைக்கு கிழி கிழி கிழிச்சு அவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு விட்டுருக்காரு. இவங்க நாலு பேரும் திமுக கைகூலிங்க. இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த மக்கள் விரோத மனப்போக்க மாற்றுவதற்காக இவனுக்கு குழப்பம் விளைய வச்சுட்டு இருக்கானுங்க என்பதை இவர் நல்ல தெளிவாக எடுத்து காட்டி விட்டார். சசிகலா இன்னைக்கு வரைக்கும் தன்னை பொதுச் செயலாளர் தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்றவங்களை எப்படியா கட்சியில சேர்த்துக்க முடியும் சொல்லியா? ஏதாவது அடிப்படை அறிவு இருக்கா? ஆளு வளர்ந்திருக்கிற வயசு கூட கூட அறிவு தான் கூடணுமே தவிர இந்த சில்லற பைய வேலையை தான் இன்னைக்கு sengottaiyan பார்த்துட்டு இருக்காரு. அப்போ கழக தொண்டர்கள் யாரும் செங்கோட்டையனோடு எந்த விதமான உறவும் தொடர்பும் வைத்துக் கொள்ள கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் செங்கோட்டையனை நீக்கி இருக்கிறார். இந்த நான்கு பேருடைய முகத்திரையும் கிழித்து இன்னைக்கு அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நான்கு பேருமே கட்சியினுடைய பெயரை பயன்படுத்தி சொத்து வளர்த்து வயிறு வளர்த்தவர்கள் தானே தவிர இவனுங்களால கட்சிக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்ல. இதே டிடிவி தினகரன் பக்கம் பின்னாடிதான் அத்தனை பேரும் இருக்கிறாங்களா? டிடிவி தினகரன் போன போது அவர் பின்னாடி போன பதினெட்டு எம்எல்ஏக்கள் இப்ப எங்க இருக்காங்க சொல்லுங்க? அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் இங்க எங்க இருக்காங்க? யார் கூட இருக்காங்க? ஓபிஎஸ் பின்னாடி போன அந்த பதினெட்டு எம்எல்ஏ யார் கூட இருக்காங்க? இப்ப எங்க இருக்காங்க? ஓபிஎஸ் அவருடைய சொந்த தொகுதியில அவருக்கு செல்வாக்கு இருக்கா? அந்த சொந்த தொகுதி மக்களே அவருக்கு எதிராக நிற்கிறாங்க. சசிகலாவா இன்றைக்கு யார் என்று தெரியாது என்ற நிலைமைக்கு இன்றைக்கு தமிழ்நாடு மாறிவிட்டது. அப்ப சூழல் இப்படி இருக்கும்போது செங்கோட்டையனுக்கு அந்த தொகுதியில மதிப்பே கிடையாது. தெருவுல இன்னைக்கு நடந்து போனா பத்து நாய் கூட சீண்டாது செங்கோட்டையனை. அந்த அளவிற்குத்தான் அவருக்கு அந்த தொகுதியில அவருக்கு மரியாதை. அப்ப இப்பேற்பட்டவர்களை கட்சியில சேர்ந்துக்கிட்டு இவனுங்க நாலு பேருக்குள்ளேயே இவனுங்க விசுவாசமா கிடையாது. அது வேற ஒரு பக்கம். இவனுங்க நாலு பேர்ல யாரா அடுத்த சிஎம் அல்லது இவங்க நாலு பேருக்குள்ள யாரா அடுத்த பொதுச் செயலாளர்னு போட்டி வச்சா இந்த நாலுமே அடிச்சுக்கிட்டு சேர்த்துரும். அப்ப இப்பேற்பட்ட தற்குறிகளை கூட்டிட்டு வந்து மீண்டும் உங்க கழகத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணணுமா? அதிமுக என்ற பேரு இயக்கம் எப்பவுமே யாருடைய வாரிசுகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கக்கூடியதே கிடையாது. அதற்கான தலைமையை அதுவே தேர்வு செஞ்சுக்கும். அதற்கான தலைமை பொறுப்புக்கு எவன் ஒருவன் வருகிறானோ எல்லா நெருக்கடிகளையும் சந்திச்சு சண்டை செஞ்சு மட்டும்தான் அந்த தலைமை பொறுப்புக்கு வர முடியுமே தவிர வேற எந்த ஒரு வாரிசினுடைய அடிப்படையிலயோ யாராலையும் அதனுடைய தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அப்படிதான், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அப்படிதான், எம்ஜிஆர் அவர்களும் அப்படிதான். இந்த துரோகிகளோடு சண்டை போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு கட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு வந்திருக்கிறாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அதே போன்ற துரோகிகளை சந்தித்தாரு. எம்ஜிஆர் அவர்கள் திமுக என்ற ஒரு மிகப்பெரிய தீய சக்தியை எதிர்த்து இந்த களத்தை கட்டமைச்சாரு.
நிலைமை இப்படி இருக்கும்போது வரவன் போறவனெல்லாம் அதிமுக தொண்டன் ஒருபோதும் தலைமை பொறுப்புக்கு ஏத்துக்க மாட்டான். அதிமுக தொண்டன் எப்பொழுதுமே ஒரு வலிமையான தலைவரை மட்டும்தான் தன்னுடைய தலைமை பொறுப்புக்கு ஏற்றுக்கொள்வான். இன்றைக்கு அப்படி ஒரு தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கு அதிமுகவுக்கு ஒரு வலுவான தலைமை இருக்கிறது. அந்த தலைமையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் தொண்டன் நடப்பான். நீ வந்து நாலு பேர் பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு நாலு பேர் கும்ப கூட்டிக்கிட்டு நீ வந்து நிக்கிறதால உனக்கு அங்க செல்வாக்கு இல்ல இங்க செல்வாக்கு இல்ல அப்படின்னு அவதூறு பரப்புறதால சாதிய எதிர்ப்பு மனநிலையை உருவாக்குவதால தொண்டன் ஒருபோதும் தலைமைக்கு எதிராக செயல்பட மாட்டான். இன்னைக்கு இந்த மூணு பேருக்குள்ள சேர்ந்த முட்டாளு இன்னைக்கு நாலாவது முட்டாளு சேர்ந்துகிட்டு இந்த நாலு முட்டாளு இப்ப நாசமா போக போகுது, அவ்வளவுதான். இன்றைக்கு தன்னுடைய சுடை சுய அடையாளத்தை இழந்து இனி கட்சி கரைவேட்டிய கூட கட்ட முடியாத அளவிற்கு இன்றைக்கு sengottaiyan வந்து நடுத்தருவுல நின்னுட்டாரு. ஒழுங்கு மரியாதையா இருந்தாக்க சொல்லுவார் இல்ல, sengottaiyan சொல்லுவார்ல, நான் சத்தா கூட என் உடம்பு மேல கழக கொடிதான் போத்தணும்னு. அதற்கு கூட தகுதியற்ற நபர். இனி நீ உன் பணத்து மேல கழகத்தினுடைய கொடியை போட்டா கூட அந்த கொடிக்கே மிகப்பெரிய அவமானம். அப்படி ஒரு அவமானத்தை இனி இந்த கழக தொண்டர்கள் செய்ய மாட்டார்கள் நான் நினைக்கிறேன். என்னைக்கு நீ கட்சி தலைமைக்கு எதிராக கட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு எதிராக செயல்பட குரல் கொடுக்க ஆரம்பிச்சியோ அந்த துரோகிகள் கூட சேர்ந்துகிட்டு அன்னைக்கே நீ செத்த பணத்துக்கு சமம். எடப்பாடி பழனிசாமி உறுதியாக இருக்கிறாரு. இவனுங்களை தூக்கிட்டு வந்து மீண்டும் கட்சிக்குள்ள விட்டா மீண்டும் கட்சியை குழப்பத்துக்குள்ள கொண்டு போயிடுவானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்ள முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெளிவா தெரியும். அவர் தெளிவான பாதையில மிகச் சரியான முடிவுகளை எடுத்து மிகச் சரியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த துரோகிகளை பற்றி இனி பேசுவது என்பது நமக்கு வீண். ஏன்னா நம்மளுடைய எதிரி, உண்மையான எதிரி திமுக. இந்த மண்ணை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான், மக்களை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எல்லா விதத்திலும் எல்லா துறையிலும் இன்றைக்கு அழிந்து போய் கிடக்கிறது. அப்போ நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னாக்க திமுகவை எப்படி அகற்றணும், திமுகவுக்கு எதிராக எப்படி களமாடணும் தான் இருக்கணுமே தவிர இவனுங்க பேச்செல்லாம் இந்த டைவர்ட் டைவர்ஷன் இவனுங்கெல்லாம் இவனுங்க பின்னாடி போனாக்க தமிழ்நாடு அழிஞ்சிரும். எனவே இந்த கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், எதிரி யார் அவனை நோக்கி பயணுங்க, அவனுக்கு எதிராக களமாடுங்க, அவ்வளவுதான். நன்றி.